Hi hello மக்களே, welcome back to our channel S M Yashwant. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கிட்ட இல்லாத ஒரு விஷயந்தாங்க. என்னென்னா மன அமைதி. மன அமைதினா என்ன? மன அமைதிங்கிறது நம்மளாம் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு விஷயந்தாங்க. என்னெல்லாம் இருந்தால் கூட மன அமைதி இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டும், மன அமைதி இருந்தால் எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு குட்டி கதையும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டுக்கு போய்க்கலாங்க. அமெரிக்காவில் ஒரு பிரபலமான பாடகி ஒருத்தர் இருந்தாங்களாமாங்க. அவங்கக்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போது அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை வந்து அங்கே இருக்க எல்லாத்தையுமே ரொம்ப கவனத்தை ஈர்த்திருக்குதுங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மன அமைதி வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கவங்க எல்லாருமே என்னடா இவங்ககிட்ட இல்லாத பணம் கிடையாது, புகழ் கிடையாது, இவங்ககிட்ட இல்லாத எதுவுமே கிடையாது, ஆனால் அவங்களுக்கு மன அமைதி இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. அப்போது அவங்க யோசிக்கிறாங்க, இவ்வளோ இருந்து கூட அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல் இருந்தால் அவங்க வந்து மன அமைதி இல்லை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தா கூட மனசை வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்குனாதான் மன அமைதி கிடைக்குங்க. பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிறவங்கள விட ஒரு ஒரு நாளையில ஒரு அரை மணி நேரம் வந்து மன அமைதிக்காக அமைதியாக உட்கார்ந்து ஒரு சிந்தனையை சிந்திக்கிறவங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வுல கூட சொல்லியிருக்கிறாங்களாமாங்க.
அடுத்து வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால ஒரு பண்ணை தோட்டத்துல ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு இருந்தாருங்களாம். அவர் அந்த பண்ணை வீட்டிலேயே அங்கேயே வீடு இருக்குங்க. அங்கே பக்கத்துலேயே அவரோட தோட்டம் இருக்கிறதுனால அவரே எல்லாமே பார்த்துக்கிட்டு, அந்த மாடு நாலு மாடு வளர்த்தி அதையும் நல்லா பார்த்துக்கிட்டு, அந்த களை பறிக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா அவரே எல்லாமே பார்த்துட்டு இருப்பாருங்களாம். இப்போ அந்த களை பறிக்கிறதுக்கான உபகரணம்லாம் இருக்கும். அந்த மாடை நம்ம ஊர்ல எப்படி கொட்டகையில கொண்டு போய் வைப்போமோ அதே மாதிரி அங்க வந்து என்னன்னா அதுக்குன்னு கட்டடம் கட்டி வச்சிருப்பாங்களாமாங்க. அந்த கட்டடத்து பேர் வந்து பான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கட்டடத்துக்குள்ளதான் எல்லா பொருளும் பாதுகாக்கிறது, மாடு வளர்த்துறது எல்லாமே அதுக்குள்ளதான் நடக்குங்களாம். அப்போ அவர் வந்து ஒரு நாள் வந்து களையெல்லாம் பறிக்கிறதுக்காக போயிருக்காருங்க. அவர் கையில எப்பயுமே ஒரு வாட்ச் இருக்குங்களாம். அந்த வாட்ச் வந்து அவருக்கு வெறும் வாட்சா தெரியாதுங்களாம். அது வந்து அவரோட சென் சென்டிமெண்டான ஒரு பொருளுங்களாம். அந்த பொருள் இருந்தாதான் அவருக்கு எல்லா வெற்றியும் கிடைக்கும், செய்யற விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே அது ஒரு சென்டிமெண்டான ஒரு பொருள்னு சொல்லிட்டு எப் எப்பயுமே கையில வந்து அந்த கடிகாரத்தை கட்டியே தான் இருப்பாருங்களாம். அதே மாதிரி அன்னைக்கும் கட்டி இருந்திருக்காரு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொருளெல்லாம் எடுத்து உள்ள கொண்டு போய் வச்சிருந்திருக்காருங்க. வெளியே வந்து பார்த்திருக்காரு, கையில அந்த வாட்சை காணோம். என்னடா வாட்சை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தப்பட்டு எல்லா பக்கமும் அலசி ஆராயிறாரு. எல்லாத்தையும் அந்த களை பறிக்க போன இடம், அந்த பான்னு சொல்ற அந்த கட்டடத்துக்குள்ளார எல்லாத்துலயும் போய் நிறைய தொலாவிட்டே இருக்காரு. அவருக்கு மனசே இல்லை, நம்மளோட சென்டிமெண்டான ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சே, நம்மளோட சக்சஸ் நம்மளை விட்டு போக போகுது, அதனாலதான் அந்த பொருள் காணாம போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தப்படுறாருங்க. அப்போ பக்கத்துல வந்து ஒரு அஞ்சாறு பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடிட்டு இருக்க பசங்களை கூப்பிட்டு, தம்பி தம்பி என்னோட வாட்சை காணோம், யாராவது கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில பரிசு பொருட்கள் நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. உடனே அந்த சின்ன பசங்கெல்லாம் சரி சரி இவரோட பொருளை கண்டுபிடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு ஒரு பொருள் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா தொலாவி போய் எல்லாம் தொலாவுறாங்க. அவங்களும் தொலாவுறாங்க. தொலாவி தொலாவி பாக்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அப்புறம் கடைசியா வந்து என்ன எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே அலசி ஆராய்ஞ்சு கூட அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப பரபரப்பா தொலாவுறாங்க, கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பையன் வந்து கடைசியா சொன்னான், எனக்கு கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்களா அங்கிள் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எப்ப இவ்வளவு நேரம் தொலாவிட்டோம், கடைசியா ஒரு வாய்ப்பு கேக்குறீங்க, இப்ப எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பான்னு சொல்ற அந்த க கட்டடத்துக்குள்ளார போயிட்டாருங்க. இந்த பையன் வந்து உள்ள போயிட்டு கதவை சாத்திட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. என்னடா உள்ள போனாங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே நின்று இந்த வாட்ச் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மனக்குழப்பத்திலேயே இருக்காங்க. வெளியே வரும்போது பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த பையன் வெளியே வரும்போது கையில அந்த வாட்ச் இருந்துச்சுங்க. எப்படி தம்பி உனக்கு மட்டும் இந்த வாட்ச் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி வந்து அவர் அந்த பையன்கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்றான், நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, கதவை சாத்திட்டு அந்த கட்டடத்துக்குள்ள போய் அமைதியா உட்கார்ந்துட்டேன். அமைதியா உட்கார்ந்த உடனே ஆழ் மனதுக்குள்ளாரே அமைதியா நான் போயிட்டேன். அந்த அமைதியான நேரத்துல அந்த வாட்சோட டிக் டிக் சவுண்ட் கேட்டுச்சு, அதனால அந்த இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால அந்த பொருள் எனக்கு கிடைச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்பயுமே பரபரப்பா நம்ம ஏங்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கான அமைதி கிடைக்காது. ஏதோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு நாள்ல ஒதுக்கி அந்த அமைதியான ஒரு சூழலை அனுபவிக்கணும். அப்போ நம்மளுக்கு நிறைய சிந்தனைகள் உருவாகும், தானாவே நம்மளுக்கு மன அமைதி கிடைக்குங்க. இதுதான் மன அமைதிக்கான ஒரு குட்டி கதைங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ச்சியா இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. நன்றிங்க.